கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளில் நம்ம பார்க்க போகிற தலைப்பு வேதம் படிப்பதால் வரும் மகத்தான நன்மைகள். முதலாவது, தேவன் பேசுவதை கேட்கிறோம். சர்வத்தையும் படைத்த நம்முடைய தேவன் பேசுகிற தேவன். அவர் வார்த்தைக்கு செவி கொடுக்கிறவர்கள் எவர்களோ அவர்கள் விக்கினமின்றி வாசம் பண்ணி ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியாய் இருப்பார்கள். அவர் பேச வேண்டும், நாம் கேட்க வேண்டும். அதுவே தேவ நீதி. இப்படி எல்லா தேவ நீதியையும் நிறைவேற்றுவதே நமக்கு ஏற்றதாய் இருக்கிறது. இரண்டாவது, ஞானத்தை கண்டடைகிறோம். இவைகளால் ஞானத்தையும் போதகத்தையும் அறிந்து புத்திமதிகளை உணர்ந்து விவேகம், நீதி, நியாயம், நிதானம் என்பவைகளை பற்றிய உபதேசத்தை அடையலாம். மேலும் கர்த்தருக்கு பயப்படுதல் இன்னதென்று உணர்ந்து தேவனை அறியும் அறிவை கண்டடையலாம். மூன்றாவது, தேவ ஆகாரத்தை புசிக்கிறோம். மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரம் அல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறது. இது கர்த்தர் நமக்கு புசிக்க கொடுக்கிற ஜீவ அப்பம். இதை புசிக்கிறவருக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. இந்த ரகசியம் பெரியது. நான்காவது, ஆவிக்குரியவைகளை கற்றுக்கொள்ளுகிறோம். வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியானவரால் அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியும் செய்ய தகுதி உள்ளவனாகவும் இருக்கும்படி அவைகள் உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பிக்குதலுக்கும் புரோஜனம் உள்ளவைகளாய் இருக்கிறது. ஐந்தாவது காரியம், ஆவியின் பட்டயம் என்னும் வேத வசனத்தால் எதிரியை ஜெயிக்கிறோம். தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்தாலும் கருக்கானதாயும் ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகை அறுக்கிறதாயும் இருக்கிறது. இந்த வேத வசனமாகிய ஆவியின் பட்டயம் நம் சாட்சியின் வசனம் எதிரிகளை துவம்சம் செய்ய போதுமானதாய் இருக்கிறது. ஆறாவது, மகத்துவமான இந்த பரம ஈவை மதிக்கிறோம். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ண வந்தவர் இயேசு மகாராஜா. இவர் சர்வத்தையும் தம்முடைய வல்லமையுள்ள வசனத்தினாலே தாங்குகிறவர். இந்த வஸ்-, வேதத்தின் மகத்துவங்கள் தேவனால் எழுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த இயேசுவை, அதாவது தேவனுடைய வார்த்தைகளை நேசிக்கிறவர்களுக்கு இடரல் இல்லை. ஏழாவது, இயேசுவின் நாமத்தில் உன்னத தேவனை துதிக்கிறோம்.
கர்த்தாவே, நீர் என் தேவன், உம்மை உயர்த்தி உமது நாமத்தை துதிப்பேன். நீர் அதிசயமானவைகளை செய்தீர், உமது ஆலோசனைகள் சத்தியமும் உறுதியுமானவைகள். கர்த்தாவே, என் முழு இருதயத்தோடும் உம்மை துதிப்பேன். உம்மை அதிசயங்கள் எல்லாம் விவரிப்பேன். உம்மில் மகிழ்ந்து களி கூறுவேன். உன்னதமானவரே, உமது நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன். கர்த்தரே தேவனென்று அறியுங்கள். நாம் அல்ல, அவரே நம்மை உண்டாக்கினார். நாம் அவர் ஜனங்களும் அவர் மேய்ச்சலின் ஆடுகளுமாய் இருக்கிறோம். அவர் வாசல்களில் துதியோடும் அவர் பிரகாரங்களில் புகழ்ச்சியோடும் பிரவேசித்து அவரை துதித்து அவருடைய நாமத்தை ஸ்தோத்தரியுங்கள். இந்த துதிபலிகளை வேதத்தின் வாயிலாகவே அறிந்து உன்னத தேவனை துதிக்கிறோம். வேதம் நமக்கு போதும். தேவனுக்கே மகிமை.